கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அருமையான அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். தொடர்ந்து இந்த பவுலை குறித்து சில காரியங்கள் பாருங்க. அவருடைய இருதய துடிப்பு, அவருடைய பாரம், ஆத்ம பாரம், தாகம் எல்லாம் சபையை குறித்து கர்த்தரை குறித்து தான காரியம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஆனபடினாலே இந்த எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாவுக்காக உத்தரவாதம் பண்ண வேண்டும். பிரியமான தேவஜனமே, ஒரு சபைக்கு நீங்க போறீங்க, அந்த சபையினுடைய போதகருக்கு உங்க மேல ஒரு தனி கவனம் இருக்க வேண்டும். சோத்திரம். சுவிசேஷ ஊழியத்தை பற்றி பேசவில்லை, தீர்க்க தரிசன ஊழியத்தை பற்றி பேசவில்லை, சபையை குறித்து, சபை தரிசனத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன பேசுகிறோம்? உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணக்கூடியவர்கள் உங்க ஊழியக்காரங்க தான், பாஸ்டர்மார்கள் தான், ரெவரண்ட் தான். வேற யாரும் உத்தரவாதம் பண்ண முடியாது. உத்தரவாதம் பண்ணக்கூடிய ஒரே நபர் யாருன்னு கேட்டா, அதற்காகத்தான் பிரித்தெடுக்கப்பட்டு அப்போஸ்தலர்களாக, போதகர்களாக, மேய்ப்பர்களாக சபையில வைத்திருக்கிறார். இந்த காரியத்துல நமக்கு எவ்வளவு கவனம் இருக்கு என்பதை கொஞ்சம் கவனிச்சு பார்ப்போமே. ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துட்டு சபைக்கு போறவங்க தான். அந்த சபையார் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்காக ஊக்கமா ஜெபம் பண்றாங்க. ஆனா ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட அந்த ஊழியக்காரனுக்குள்ள இருந்து மன்றாடுவார், கதறுவார், புலம்ப வைப்பார். இன்னைக்கு நேரடிய வாழ்க்கையில அப்படி இல்லையே. ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போனாங்க. காரணம் காரணம் சமுதாயத்தில் எல்லாரும் மதிக்கணும், கார் இருக்கணும், நல்ல சொந்த வீடு இருக்கணும், சொந்த சபை இருக்கணும், ஆயிரக்கணக்கான மக்கள் வரணும், அப்படிலாம் பெரிய ஆசை இருக்கு. இந்த ஆசைகளை ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானை நடந்து கொள்ளுங்கள். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான நடக்கணும் இல்லையா? ஊழியக்காரன் வந்து உத்தரவாதம் பண்றவனா இருக்கணும். அப்படினாலே ஊழியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ஊழியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. என் தன்னுடைய ஆத்துமாவை இயேசு சொல்றார், ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி. அதாங்க ஊழியம். ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்றது சாதாரண விஷயமா? பெரிய காரியம். ஆனபடினாலே இந்த ஆத்துமா பாரத்தை நமக்குள்ளே வைத்து நம்ம எல்லாருக்காகவும் ஜெபிக்கணும். என்ன தெரியுமா? ஆண்டவரே, ஒரு ஆத்துமா இடறி விடக்கூடாது, ஒரு ஆத்மா பின்வாங்கி போயிடக்கூடாது, ஒரு ஆத்மா தேவ சமூகத்தை விட்டு விலகிடக்கூடாது, வசனத்திலே நிற்கணும். அதுக்கு இரவு பகலாய் தேவ சமூகத்திலே கதறான் பாருங்க, அவன் தான் திறப்பில நிற்கிறவனாயிருக்கிறான். திறப்பில நின்று ஜெபிக்கிறவன். இன்னைக்கு திறப்பின் வாசல் ஜெபம் இருக்கு. ஆத்துமாக்களுக்காக மன்றாடக்கூடிய தனிப்பட்ட நபரை கர்த்தர் தேடுகிறார், கர்த்தர் தேடுகிறார். அவர் சொல்றார்ல, நான் வாசலை அடைக்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணோம், ஒருவனே காணல என்றார். எத்தனை எத்தனை ஊழியங்கள் இருந்தாலும் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணக்கூடிய ஊழியக்காரர்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்து. தேவனுடைய அளவற்ற கிருபையினால, அளவற்ற கிருபையினால ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இடைப்பட்டு, ஊழியக்காரர்களோடு இடைப்பட்டு ஒரு ஆத்துமா விழுந்து போனா ஆண்டவரே மனசு தாங்காத ஆண்டவரே, அப்படி வீழ்ச்சி வராதபடிக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நிறைவுள்ள கரத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.